வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது இந்த குரோதி ஆண்டு முழுவதும் செல்வ செழிப்புடன் பணத்திற்கு கொஞ்சமும் பஞ்சம் இல்லாமல் வாழ மகாலட்சுமி தாயாரின் இந்த ஒரு மந்திரத்தை புத்தாண்டு தொடக்க தினத்தில் மறக்காமல் சொல்லுவோம். சித்திரை 1ஆம் தேதி இதை நாம் தமிழ் வருடப்பிறப்பாக ஆண்டுதோறும் வெகு சிறப்பாக கொண்டாடி வருகின்றோம். இன்றைய தினத்தில் ஆலயம் சென்று இறைவனை வழிபாடு செய்து வீட்டிலும் வழிபாடு செய்து அறுசுவை உணவு படைத்து உண்டு இந்த வருடத்தை சிறப்பாக வரவேற்பது நம்முடைய வழக்கம். இவையெல்லாம் செய்வதற்கான காரணம், அன்றைய தினத்தில் நாம் நல்ல விஷயங்களையும் நல்லவற்றையும் செய்யும் பொழுது இந்த ஆண்டு முழுவதும் அதற்கான பலன் அனுபவிக்க முடியும் என்பதுதான். அப்படித்தான் இந்த மந்திர வழிபாடும். இந்த ஒரு மந்திரத்தை சொல்லும் பொழுது வரும் ஆண்டு முழுவதும் செல்வ செழிப்போடும் வாழக்கூடிய யோகத்தை அன்னை மகாலட்சுமி தாயார் வழங்குவார் என்று சொல்லப்படுகிறது. அது என்ன மந்திரம் என்பது பற்றி இப்போது தெரிந்து கொள்வோம். பொதுவாக சித்திரை 1ஆம் தேதி அன்று அனைவரும் கனி காணுதல் என்னும் நடைமுறையை பின்பற்றி வருவது வழக்கம். ஒரு வருடத்தின் முதல் நாள் பிறக்கும் பொழுதே நாம் நல்ல மங்களகரமான பொருட்களையும் இனிப்புகளையும் தங்கம், வெள்ளி, பணம் முதலியவற்றை முதன் முதலாக பார்க்க வேண்டும். இதனால் அந்த வருடம் முழுவதும் நமக்கு இதுபோன்ற யோகங்கள் நிறைந்து இருக்கும் என்பதுதான் இந்த கனி காணுதலின் முக்கியமான காரணம். இந்த வழிமுறையை செய்பவர்கள் எப்பொழுதும் போல செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு நாளைய தினம் ஆலயம் சென்று வழிபாடு செய்பவர்கள் செய்யலாம். ஆனால் வீட்டிலும் இந்த ஒரு வழிபாட்டு முறையை தவறாமல் செய்யுங்கள். பூஜை அறையில் ஒரு அகல் விளக்கை எடுத்து வைத்து கொள்ளுங்கள். இதற்கு மஞ்சள், குங்குமம், பொட்டு வைத்து ஒரு தட்டில் இந்த அகல் விளக்கை வைத்து விடுங்கள். அடுத்து இந்த தட்டை சுற்றி நல்ல வாசமிக்க மலர்களால் அலங்காரம் செய்துவிட்டு அகலில் சுத்தமான பசுனை ஊற்றி தாமரை தண்டு திரி, பஞ்சுத்திரி இரண்டையும் ஒன்றாக சேர்த்து அன்னைக்கு முதலில் ஒரு நெய் தீபம் ஏற்றுங்கள். இந்த தீபம் கிழக்கு நோக்கி எரிய வேண்டும். ஏதேனும் ஒரு எளிமையான இனிப்பு நெய்வேத்தியத்தை அன்னைக்கு படைப்பது மிகவும் சிறப்பு. இவையெல்லாம் செய்த பிறகு இந்த மந்திரத்தை மகாலட்சுமி தாயாரை மனதார நினைத்து கொண்டு 108 முறை சொல்லுங்கள். மந்திரம்: ஓம் ஸ்ரீம் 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 மகாலட்சுமியை நமக. ஓம் ஸ்ரீம் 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 மகாலட்சுமியை நமக. ஓம் ஸ்ரீம் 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 மகாலட்சுமியை நமக.
இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நீங்கள் வடக்கு நோக்கி அமர்ந்து சொல்வது சிறப்பு. வழிபாடு முடிந்த பிறகு அன்னைக்கு கற்பூர தீபாராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு நெய்வேத்தியத்தை வீட்டிலுள்ள அனைவரும் பகிர்ந்து உண்ணுங்கள். தமிழ் வருடப்பிறப்பின் போது நீங்கள் செய்யும் இந்த ஒரு எளிமையான வழிபாடானது வரும் ஆண்டு முழுவதும் செல்வ செழிப்புடனும் வாழக்கூடிய யோகத்தை தரும். அது மட்டுமின்றி பணத்திற்கு கொஞ்சமும் பஞ்சமில்லாமல் நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெற்று வாழ்க்கையில் உயர இந்த மந்திர வழிபாடு உதவி புரியும் என்று சொல்லப்படுகின்றது. நீங்களும் புரிந்து மகாலட்சுமி அன்னையின் ஆசீர்வாதத்தையும் அருட்கடாட்சத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி உறவுகளே, வணக்கம்.